ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். என் வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாத பெரும் கஷ்டம்லாம் எனக்கு மட்டும்தான் வருது, மற்றவங்களாம் சந்தோஷமாக இருக்காங்க, என்னோட கஷ்டம் போகிறதுக்கு வழியே இல்லையா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. மலையளவு நமக்கு வர கஷ்டம் கூட பனியை போல் விலகி போகக்கூடிய ஒரு அருமையான வழி இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். என்கிட்ட மெயில் அனுப்புகிறவங்களும் சரி பேசுகிறவங்களும் சரி சொல்கிற நிறைய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லாரும் நல்லா இருக்காங்க தம்பி, ஆனால் நான் மட்டும் என்னமோ தெரியல, எப்போவுமே ஒரு கஷ்டம் என்னை சூழ்ந்தே இருக்குது, இந்த கஷ்டத்துலேருந்து வெளியில் வர முடியல, ஒருவேளை நான் அந்த கஷ்டத்துலேருந்து வந்துட்டால் கூட அடுத்த கஷ்டம் வந்துடுது. உலகத்தில் அத்தனை கெட்டது பண்ணுறவன், கொடுமையானவன், மோசமானவன்லாம் சந்தோஷமாக இருக்கான், நான் எந்த கெடுதலும் பண்ணல, நான் தான் இந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த எண்ணம் நமக்கு இப்போ மட்டும் இல்லை, எல்லா சமயங்கள்லையும் வந்திருக்கு. சரி, இது பற்றி ஒரு ஆன்மீக சம்பவத்தை முதல்ல பார்ப்போம். முன்னொரு காலத்தில் இதே மாதிரி ஒரு பக்தனுக்கு ஒரு எண்ணம் வருது. என்ன எண்ணம் வருது அப்படின்னா, கடவுள்கிட்ட போகிறான். போய் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணுறான். பிரார்த்தனை பண்ணும்போது கடவுள்கிட்ட சொல்கிறான், இந்த உலகத்தில் இருக்க அத்தனை மோசமானவனும் கெட்டவனும் கெடுதல் மட்டுமே பண்ணுறவனும் கூட எவ்வளவோ சந்தோஷமாக இருக்கான், நான் மட்டும் எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனையிலே வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், என் வாழ்க்கையில் மட்டும் பிரச்சனை இப்படி சூழ்ந்திருக்கே, என் பிரச்சனை மாதிரி எவனுக்குமே பிரச்சனை இருந்ததில்லை, மற்றவெல்லாம் சந்தோஷமாக இருக்கானே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு சாபக்கேடு அப்படின்னு சொல்லி மனமுருகி பிரார்த்தனை பண்ணுறார். இதை கேட்ட உடனே கடவுள் என்ன அப்படின்னா, அசிரீரி, அதாவது வந்து வாய்ஸாக கேட்கும் இல்லையா, அசிரீரியாக கேட்குது. என்னென்னா அந்த ஊருக்கே கேட்குது. என்ன கேட்குது அப்படின்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் எல்லாரும் உங்களோட கஷ்டத்தை ஒரு பையில் போட்டு எடுத்துக்கிட்டு நம்ம அந்த ஊர் கோவிலுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி, ஒரு கற்பனை தானே, எனக்கு கஷ்டத்தை எப்படி பையில் போட்டு எடுத்து வர முடியும்னு நினச்சிக்காதீங்க. அதே போல் எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, சாயந்தரம் 6 மணிக்கு கடவுள் கோயில் கொண்டு வர சொல்லியிருக்காரு கஷ்டத்தைன்னு சொல்லி ஒவ்வொருத்தங்களும் கஷ்டத்தை வந்து ஏதோ ஒரு பொருளில் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வேண்டுனார் இல்லையா, இவரும் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு சின்ன மஞ்சள் பை எடுத்து தன்னோட கஷ்டத்தை அதில் போட்டு எடுத்துக்கிறார். எடுத்துக்கிட்டு ஒரு 6 மணியை போல் கரெக்டாக கோயிலுக்கு வந்துருங்கன்னு சொன்னதுனால இவங்க கிளம்பி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் மணி 6 ஆகலை. அப்போ இவர் நின்றுக்கிட்டு அந்த ஊரில் இருக்க ஒவ்வொருத்தரும் வராங்க. அவங்கள பார்க்குறாரு. ஒருத்தன் 2 மூட்டையை தூக்கிட்டு வரான். என்னடா அது, நம்ம ஒரு பை தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம், மூட்டையை எடுத்துகிட்டு வரான். இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா 4-5 மூட்டையை கொண்டு வரான். இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருளில் போட்டு இவரை விட பல மடங்கு அதிகமாக தான் கொண்டு வராங்க. அப்போ ஒரு மனுஷன் மட்டும் கையை வீசி நடந்து வரார். நடந்து வந்ததை பார்த்ததும் இவனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். இந்த ஊர்லேயே கஷ்டத்தை கொண்டு வராத ஒரே நபர் இவர் தான், அப்போ இவருக்கு கஷ்டமே இல்லை போல இருக்குன்னு சொல்லிட்டு வேகமாக ஓடி போய் அவர்கிட்ட கேட்குறான். என்ன கேட்குறான் அப்படின்னா, அண்ணே உங்களுக்கு கஷ்டமே இல்லையா, நான் வாழ்க்கையில் எதுவுமே நீங்கள் கொண்டு வரலையே அப்படின்னதும் அதுக்கு ரொம்ப அழகாக அவர் சொன்னாராம், ஏன் தம்பி நீங்கள் வேறு, காலையிலேருந்து படாத பாடுபட்டு எல்லாத்தையும் மூட்டையாக கட்டி கடைசியில் எந்த லாரியுமே கிடைக்கல தம்பி, இப்போ தான் லாரி கிடச்சிது, இதோ பாருங்கள் லாரியில் வருது பாருங்கள், அதெல்லாம் நம்ம கஷ்டம்தான் அப்படின்னது இவனுக்கு நெஞ்சே பிடிக்குது. என்னடா அது, ஒரு மனுஷனுக்கு லாரி அளவுக்கு கஷ்டம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கையில் வச்சிருக்கிற பையை பார்க்குறாரு. அந்த ஊர்லேயே ரொம்ப கஷ்டம் குறைவாக இருக்கிறது கடவுளை வழிபாடு பண்ணுற இந்த பக்தனுக்கு மட்டும்தான். அவன் கையில் வச்சிருக்கிற மஞ்சள் பை தான் கஷ்டம். மற்ற எல்லாம் பார்த்தா மூட்டை மூட்டையாக ஒருத்தர் லாரியிலலாம் கொண்டு வராரு. இப்போ கரெக்டாக 6 மணி ஆயிடுச்சு. மறுபடியும் அசரீரி அந்த வாய்ஸ் கேட்குது. என்ன சொல்லுது அப்படின்னா, 6 மணிக்கு கரெக்டாக இந்த கோவிலில் இருக்கிற எல்லா விளக்கும் அணையும், உங்கள் கஷ்டத்தெல்லாம் கொண்டு வந்து இந்த கோவிலில் வச்சுருங்க. திரும்ப 6:10க்கு தான் விளக்கு எரியும். அதுக்குள்ளே உங்களுக்கு எந்த கஷ்டம், எந்த நபரோட கஷ்டம் ரொம்ப ஈஸியாக அவன் ரொம்ப சந்தோஷமாக இருக்கான்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த கஷ்டத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இப்பயே போய் நீங்கள் எதை எடுக்க போகிறீங்களோ அங்கே நின்றுக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த வாய்ஸில் கேட்குது. ஒருத்தர் கூட தன்னோட கஷ்டத்தை கொண்டு வந்திருக்காங்க இல்லையா, அந்த பையை விட்டுட்டு வேறு இடத்துக்கு போகவே இல்லை. எல்லாரும் அங்கேயே நிற்கிறாங்க. இப்போ எல்லார் மனசுலையும் என்ன ஓடுது அப்படின்னா, இந்த கஷ்டமாவது பரவாயில்ல, நமக்கு ரொம்ப பழக்கப்பட்ட கஷ்டம், அவன்லாம் என்ன கஷ்டத்துக்கு வந்திருக்கானே தெரில, இவ்வளோ பெரிய மூட்டையாக இருக்குது, அதனால் நம்ம கஷ்டத்தையே நம்ம எடுத்துப்போம்னு சொல்லி எல்லாருமே இறுக்கமாக அவங்க கஷ்டத்தையே பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. விளக்கு அணைஞ்சு மறுபடியும் விளக்கு வந்துச்சு. வந்தாலுமே எல்லாரும் பத்திரமா அவங்க கஷ்டத்தை பிடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ கடவுள் வந்து மறுபடியும் அசரீரியா வாய்ஸாக பேச ஆரம்பிக்கிறார். என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த உலகத்தில் கஷ்டம் இல்லாத மனிதன் அப்படின்னு ஒருத்தன் கிடையவே கிடையாது. கடவுளாக அவதாரம் பண்ணுற நானாக இருந்தாலும் கஷ்டத்தை அனுபவிச்சு தான் ஆகணும். இது வந்து மனிதனாக பிறந்த எல்லாருக்கும் உரிய ஒரு சாதாரண விஷயம். இந்த கதை வந்து தென்கச்சி கோ சாமிநாதன் ஐயா எல்லாருக்கும் கஷ்டம் இருக்குது, கஷ்டம் இல்லாத மனிதன் இல்லை அப்படிங்கிறதுக்காக சொன்ன கதை. ஆனால் அந்த கஷ்டத்தை கூட நாம் வந்து நம்மளோட பிரார்த்தனை மூலமாகவோ இல்லை வேண்டுதல் மூலமாகவோ நம்மளோட மந்திரங்கள், ஸ்லோகங்கள், வழிபாட்டு முறைகள் மூலமாகவோ அதோட தாக்கத்தை இல்லாமல் பண்ணிக்கலாம். அதாவது ஒருத்தனுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாகையோட போகிறது. மகாபாரதத்தில் அர்ஜுனனை நோக்கி வந்த நாகாஸ்திரத்தை அவன் தலைக்கு குறி வச்சிருப்பார் கர்ணன். அப்போ என்ன பண்ணுவார்னா, கிருஷ்ண பரமாத்மா தேரை வந்து காலால் அழுத்தி ஒரு அடி கீழே போக வச்சு தலைக்கு குறி வச்சதை தலைப்பாகையில் பட்டு திரும்பி போனதாக வச்சிருப்பார். அந்த மாதிரி பகவானை நம்ம பரிபூர்ணமாக நம்பணும் அப்படின்னா நமக்கு தலைக்கு வர பிரச்சனைகள் கூட தலைப்பாகையோட போயிடும் அப்படிங்கிற மாதிரி அதில் சொல்லியிருப்பார். இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு தமிழ் ஸ்லோகம் சொல்கிறேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய மலையளவு பிரச்சனை, அதாவது என் பிரச்சனை மலை மாதிரி சார், இதை வந்து ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு சொல்கிற பிரச்சனையை கூட அப்படியே பனி போல் உருகி போகக்கூடிய ஒரு அருமையான தமிழ் ஸ்லோகம் இது. இந்த ஸ்லோகம் எங்கேருந்து எடுத்தது அப்படின்னா, நம்ம அமிர்தகடேஸ்வரர் கோவிலில் இருக்கிற அபிராமி அன்னை அவள் மீது எழுதப்பட்ட அபிராமி அந்தாதியில் வர பாடல். இந்த பாடல் இது எதை குறிக்குது அப்படின்னா, மலையளவு இருக்க பிரச்சனையை கூட பனியளவு விலகி போகக்கூடிய ஒரு மந்திரம் இது. இது தமிழ் மந்திரம், 4 வரி. நான் உங்களுக்கு இதை வாசித்து காட்டுறேன். இதை சொல்கிறதால நம்ம கஷ்டம் எப்படி போகும் அப்படிங்கிற ஒரு விளக்கத்தையும் கொடுக்குறேன். அன்னை பராசக்தியானவள், அதாவது நாம் மனிதர்கள் நாமளே பெத்தெடுக்கிற குழந்தைக்கு ஒரு சின்னதாக குழந்தை கஷ்டப்படுது இல்லை வருத்தப்படுது அழுதுனா கூட நம்ம தாங்கிக்க முடியாது. அது வளர்ந்து பெரிய மனுஷன் ஆனால் கூட அவங்களுக்கு வர கஷ்டங்களை பார்த்து நம்ம இன்னமும் வருத்தப்படுறது உண்டு, அதுக்கு ஏதாவது செய்யணும்னு துடிக்கிறது உண்டு. கடைசி காலத்தில் கூட பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தனக்குன்னு எதுவும் கேட்டுக்காம குழந்தைங்களுக்காகவே எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு குழந்தைங்களுக்காகவே வாழ்கிறாங்க நிறைய பேர் இல்லையா? அப்படி ஒரு சாதாரண மனிதனே தன்னோட சந்ததிகளுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நினைக்கும் போது இந்த உலகத்துக்கே அன்னை அவள், தன்னோட குழந்தைகளான நாமெல்லாம் கஷ்டப்படுறத பார்த்துக்கிட்டு இருப்பாளா? ஒரே ஒரு முறை அம்மாவை மனசால நினச்சி நம்ம வந்து நம்ம பிரச்சனையை சொல்லி தீர்க்க முடியலமா கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொன்னால், நமக்காக போய் இந்த உலகத்துக்கே படியிழக்கிற பரமேஸ்வரன் கிட்ட தாய் போய் கெஞ்சிராளாம். நமக்காக எதுக்குமே கெஞ்சாத தாய் வந்து பரமேஸ்வரன் கிட்ட கெஞ்சுவாளாம். அப்படியே போய் எனக்கு வந்து என் பையனுக்காக இதை நீங்கள் செஞ்சுதான் ஆகணும் செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லி நச்சரிப்போம்ல, அந்த மாதிரி நச்சரித்து நமக்காக வாங்கி கொடுக்குறாளாம் ஒரு ஒரு விஷயத்தையும். அப்படி ஒரு கருணை நம்ம மேலே அவளுக்கு. இது நிறையா சொல்லுவாங்க, தாய் உள்ளம் அப்படின்னு சொன்னோம்னா அவள் 1,00,000 கோடி தாய் உள்ளம் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு உள்ளத்தை கொண்டவள். அவளை வந்து நம்ம அனுதினமும் ஒரு செகண்டை நினச்சா கூட நமக்காக பரமேஸ்வரன் கிட்ட அவ்வளோ போராடுவாளாம் ஒரு ஒரு விஷயத்தையும் வாங்குறதுக்கு. பரமேஸ்வரன் சொல்லுவாராம், இல்லை அவன் கர்ம வினைப்படி இதை அனுபவிச்சு ஆகணும் அப்படின்னா, இல்லை இல்லை எனக்காக நீங்கள் அந்த கர்ம வினையை குறைக்கணும்னு சொல்லி அப்படி வாக்குவாதம் பண்ணுவாளாம், அப்படி கெஞ்சுவாளாம். அப்படி ஒரு தாய் உள்ளம் கொண்டவள் அபிராமி. அபிராமி தெரியும்ல, அபிராமி பட்டர் வந்து ஒரு நாள் என்ன பண்ணிடுவார்னா, இந்த கதையை ஏற்கனவே சொல்லிட்டேன். அமாவாசை அந்த டைம் வந்து மன்னன் வர்றது தெரியாமல் அம்பாளோட மேலே இருக்க பக்தியால் அவர் வந்து ரொம்ப பக்தியில் மூழ்கி இருப்பார். இந்த கதையை ஒரு நாள் டீட்டெயிலாக சொல்கிறேன், சும்மா ஷார்ட்டாக இன்றைக்கி சொல்கிறேன். அரசர் வர்றது தெரியாமல் இவர் இருக்கிறதால அரசர் வந்து இன்றைக்கி என்ன நாள்னு கேட்பார். இன்றைக்கி பௌர்ணமின்னு சொல்லிடுவார். ஆனால் இன்றைக்கி அமாவாசை, இன்றைக்கி மட்டும் வானத்தில் நிலா தெரியலன்னா உன் தலையை எடுத்துருவேன்னு அரசர் சொல்லிடுவார். அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, யாரோ ஒருத்தர் கையால் என்னோட தலை போகிறதுக்கு பதில் இதோ அனுதினமும் நான் ஒன்றை தான் தாயாக நினச்சிட்டு இருக்கேன், ஓ முன்னாடியே உன்னோட திருப்பாதத்திலே என்னோட உயிர் போட்டுன்னு சொல்லிட்டு அவர் வந்து அம்பாள் மேலே ஸ்லோகங்கள் பாடுவார். அதுதான் அபிராமி அந்தாதி. அந்த ஸ்லோகங்கள் 79வது ஸ்லோகம் பாடும்போதே அண்ணன் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தன்னோட தோடை வந்து கழட்டி வானத்தில் வீசுவா. அன்னைக்கு முழு நிலவாக வரும். அப்போ தான் வந்து அபிராமி பக்தர் எப்படிப்பட்ட பக்திமானுங்கிறது அரசர் இல்லாமல் எல்லா மக்களுக்கும் தெரியும். இந்த விழா இன்னமும் கொண்டாடப்படுது. அதே மாதிரி மார்க்கண்டேயனுக்கு எவ்வளோ பெரிய விதி இருந்தாலும் அதை மாற்றி எழுதின ஸ்தலம் கூட திருக்கடையூரில் இருக்க நம்ம வந்து அமிர்தகடேஸ்வரர் அவர் தான். இன்னொரு நாள் வந்து இதை பற்றி நான் டீட்டெயிலாகவே சொல்கிறேன். நான் இப்போ வந்து இந்த ஸ்லோகத்தை சொல்கிறேன். தினமும் எனக்கு வந்து கஷ்டம் இருக்குது சார், எனக்கு யாரும் உதவி பண்ண ஆள் இல்லை, நானாக மோதுனா கூட வெளியில் வர முடியலன்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். இல்லை சொல்ல முடியலன்னா கேளுங்க. கேட்டால் கூடவே உங்களோட பிரச்சனையை அன்னை வந்து தன்னால் தீர்த்து கொடுத்துருவா. இது அபிராமி அந்தாதியில் வரக்கூடிய 7வது ஸ்லோகம். மலையென வரும் துன்பம் பனியென நீங்கிறதுக்காக சொல்லக்கூடியது. ததியுறு மத்தியிர் சுழலும் என் ஆவி தளர்விலதோர் கதியுறும் வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுறு வேணி மகிழ்நனும் மாலும் வணங்கி என்றும் துதியுறு சேவடியாய் சிந்துரானன சுந்தரியே. இவ்வளோதான் அந்த ஸ்லோகம். இதை தினமும் சொன்னாலே போதும், அம்பாள் வந்து உங்களோட மலையளவு இருக்க பிரச்சனையை பனி போல விலக போக செய்வா. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர.